இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பதை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு கோவை சரவணம்பட்டியில் உள்ள புரோஜோன் மால் சார்பாக புரோஜோன் கோ கிரீன் மாரத்தான் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் அமைந்துள்ள புரோஜோன் மால் சார்பாக புரோஜோன் கோ கிரீன் மாரத்தான் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து முப்பது மணிக்கு நடைபெறவுள்ளது. இந்த மாரத்தான் ஓட்டம் மக்களிடையே இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பதை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு நடைபெறவுள்ளது. இந்த மாரத்தானில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கு பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பான செய்தியாளர் சந்திப்பு புரோசோன் மாலில் நடைபெற்றது. இதில் செய்தியாளர்களிடையே நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் கூறியதாவது: இந்த மாரத்தான் மூன்று பிரிவுகளாக ஒரு கிலோமீட்டர் ஓட்டம் குழந்தைகளுக்காகவும், ஐந்து கிலோமீட்டர் ஓட்டம் பதினாறு வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் இருவருக்கும், பத்து கிலோமீட்டர் ஓட்டம் பதினாறு வயதிற்கு மேற்பட்ட ஆண் பெண் இருவருக்கும் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த தொடர் ஓட்டத்தில் பங்கு பெறும் அனைவருக்கும் டி ஷர்ட், மெடல், சர்டிபிகேட் மற்றும் காலை உணவும் வழங்கப்படுகிறது. இந்த ஓட்டத்திற்கான கட்டணம் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் கட்டணமில்லாமல் இந்த மாரத்தானில் பங்கு பெறுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. தனியார் பள்ளிகள், நிறுவனங்களுக்கும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வெறும் நூற்று ஐம்பது தனியார் கார்ப்பரேட் ரூபாய் கட்டணம். இந்த மாரத்தானில் மூன்று பிரிவுகளில் வெற்றி பெறும் ஆண், பெண் மற்றும் குழந்தைகளுக்கு பிரிவு வாரியாக ரூபாய் இரண்டு லட்சம் ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது. இந்த மாரத்தானில் சிறப்பு விருந்தினர்களாக கொடியசைத்து துவக்கி வைக்க கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன், நடிகர் Santhosh Pratap, athletic association chairperson doctor Suman, C T A A துணைத் தலைவர் ஸ்ரீனிவாசன், அத்லெட்டிக் அசோசியேஷன் பொருளாளர் ஜான் கௌமாரம் பிரசாந்த், அகாடமி தலைவர் தீபா மோகன் ராஜ் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர் என்றனர். இந்த மாரத்தானிற்கான முழு ஏற்பாடுகளை புரோசோன் மால் மற்றும் அப்டவுன் கான்ஃபெட்டி நிர்வாகத்தினர், புரோசோன் மையத்தின் இயக்குநர் Vijay but Bhatia, A G M Babu, H O D marketing Bringston Nathan, சாமில், அப்டவுன் கான்ஃபெட்டிக் ஃபவுண்டர் சுபத்ரா தேவி ஆகியோர் செய்திருந்தனர்.
புரோசோன் மால் அண்ட் புரோசோன் பாம்ஸ் சார்பாக இந்த வருடம் புரோசோன் கோ கிரீன் மாரத்தான் thirtieth June Sunday காலையில் ஆறு மணிக்கு கண்டக்ட் பண்ணுறோம். இயற்கை பாதுகாப்புக்காகவும் மரம் வளர்ப்பை குறித்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணமாகவும் இந்த மேரத்தானை வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த மேரத்தானில் ஐயாயிரம் பேத்துக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இதில் குழந்தைங்க, பெரியவங்க, மேரத்தான் ரன்னர்ஸ், டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்து நிறைய பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. குறிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது ரொம்ப இப்படி ஒரு வரவேற்பு இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இயற்கையை பற்றின மக்களிடையே ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இது பண்ணுறோம். ஸோ எல்லோரும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஜூன் முப்பதாம் தேதி நடக்கிற அந்த மேரத்தானில் கோயம்புத்தூர் மக்கள் கோயம்புத்தூர் மக்கள் எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். நன்றி. இது ப்ரோசோன் மால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி சரவணம்பட்டி, சின்னவேடம்பட்டி, ராமகிருஷ்ணா மில் வழியாக வந்து மால்லே நம்ம முடிக்கிறோம். இது.